வணக்கம். உங்க ஃபோன் சார்ஜர் எப்படி வேலை செய்யுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுல இருக்கிற ஒரு முக்கியமான பாகம்தான் பிரிட்ஜ் ரெக்டிஃபையர். இன்னைக்கு நம்ம வீட்ல வர கரண்ட்டை நம்ம சாதனங்கள் பயன்படுத்துற மாதிரி எப்படி மாத்துதுன்னு விளக்கமா பார்க்கலாம். சரி, இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல பிரிட்ஜ் ரெக்டிஃபையர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அது எப்படி வேலை செய்யுது, அதோட நல்லது கெட்டது என்னன்னு பார்த்துட்டு, கடைசியா ஒரு கணக்கு போட்டு அது எவ்வளவு திறமையா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல பிரிட்ஜ் ரெக்டிஃபையர்னா அப்படின்னா என்ன, வாங்க பார்க்கலாம்.
இப்போ இந்த சர்க்கியூட் டயக்ராம பாருங்க. இதுல முக்கியமானது இந்த 4 டயோடுங்க தான். இத பார்த்தா ஒரு பாலம் மாதிரி இருக்குல்ல, அதனால தான் இதுக்கு பேரு பிரிட்ஜ் ரெக்டிஃபையர். இந்த ஸ்பெஷல் அமைப்பு தான் கரண்ட்டை எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிறதுக்கான ரகசியமே.
அப்போ இதோட முக்கிய வேலை என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டு பிளக்லேருந்து வர ஆல்டர்னேட்டிங் கரண்ட், அதாவது ஏசி பவரை டைரக்ட் கரண்ட், அதாவது டிசி பவரா மாத்துறது தான். ஏசிங்கிறது முன்னும் பின்னும் போற டூ வே ரோடு மாதிரி. ஆனா டிசிங்கிறது ஒரே திசையில போற ஒன் வே ரோடு மாதிரி. இந்த சர்க்கியூட் ஒரு டிராஃபிக் போலீஸ் மாதிரி எல்லா வண்டியும் ஒரே டைரக்ஷன்ல போக வைக்குது. இது நம்மளோட எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, அது என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த முன்னும் பின்னுமா போற ஏசி கரண்ட்டை இது எப்படி அடக்கி ஒரே வழியில அனுப்புது? வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு ஆழமா பார்க்கலாம்.
இத புரிஞ்சுக்க ஏசி சைக்கிளை நம்ம ரெண்டு பகுதியா பிரிக்கணும். முதல்ல பாசிட்டிவ் பகுதி. இந்த நேரத்துல பாயிண்ட் ஏ பாசிட்டிவா மாறும். அப்போ கரண்ட் பாய ஆரம்பிக்கும்.
இப்ப பாருங்க, பாயிண்ட் ஏ பாசிட்டிவா இருக்கும்போது கரண்ட் ஒரு குறிப்பிட்ட பாதையில போகுது. அது D1 diode வழியா போய் நம்ம லோடு, அதாவது நம்ம டிவைஸ் வழியா வந்து அப்புறம் D2 diode வழியா திரும்பி வருது. மத்த ரெண்டு டயோடுகளான D3யும் D4ம் ஒரு மூடிய கதவு மாதிரி கரண்ட்டை தடுத்து நிறுத்திடும். அதனால இந்த பாதி சைக்கிள்ல D1ம் D2வும் மட்டும்தான் ஆன்ல இருக்கும்.
சரி, அது முதல் பாதி. இப்போ ஏசி சைக்கிளோட நெகட்டிவ் பாதியில என்ன நடக்கும்? பொலாரிட்டி அப்படியே தலைகீழா மாறும். இப்போ பாயிண்ட் பி பாசிட்டிவா மாறிடும். இதுதான் இதுல இருக்கிற சூப்பரான விஷயம். பொலாரிட்டி மாறுமதும் முதல் ஜோடி டயோடுகளான D1ம் D2வும் மூடிய கதவு மாதிரி ஆகிடும். ஆனா அடுத்த ஜோடியான D3யும் D4ம் திறந்துக்கும். அப்போ கரண்ட் D3 வழியா போய் நம்ம லோடு வழியா வந்து D4 வழியா திரும்பி வரும். இங்க முக்கியமான விஷயத்தை கவனிச்சிங்களா? கரண்ட் நம்ம லோடு வழியா அதே திசையில தான் போகுது.
இதோட இறுதி முடிவு என்ன? ஏசி இன்புட்டோட பாசிட்டிவ் பகுதியா இருந்தாலும் சரி, நெகட்டிவ் பகுதியா இருந்தாலும் சரி, நம்ம லோடு வழியா போற கரண்ட் எப்பவுமே ஒரே ஒரு திசையில தான் போகும். நாம அலையோட ரெண்டு பகுதியும் பயன்படுத்துறதால இதுக்கு ஃபுல் வேவ் ரெக்டிஃபிகேஷன் பேரு. எதுவுமே வீணாகல.
இந்த டிசைன் ரொம்ப பாப்புலர். ஆனா ஏன்? இன்ஜினியரிங்ல எல்லா விஷயத்துக்கும் இருக்கிற மாதிரி இதுலயும் சில நிறைகளும் குறைகளும் இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம்.
நன்மைகள் ரொம்பவே அதிகம். நாம சின்ன விலை குறைஞ்ச டிரான்ஸ்ஃபார்மரை பயன்படுத்தலாம். இது ஒரு பெரிய விஷயம். இது மொத்த பவர் சப்ளையும் இன்னும் திறமையானதா மாத்துது. குறிப்பா அதிக பவர், அதிக வோல்டேஜ் தேவைப்படுற இடங்கள்ல. நம்ம சார்ஜர், பவர் அடாப்டர்லாம் இப்போ ரொம்ப சின்னதாவும் எடை குறைவாவும் இருக்க இது ஒரு முக்கிய காரணம்.
ஆனா ஒரு குறை இருக்கு பாருங்க. ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையர்ல கரண்ட் எப்பவுமே ரெண்டு டயோடு வழியா போகணும். மத்த சில டிசைன்ல ஒன்னு போதும். ஒவ்வொரு டயோடும் கொஞ்சம் வோல்டேஜை சாப்பிட்டுடும். அதனால இந்த ரெண்டு மடங்கு வோல்டேஜ் வீணாகுது. இது அதிக வோல்டேஜ்ல பெரிய விஷயமா தெரியாது. ஆனா குறைஞ்ச வோல்டேஜ் சர்க்கியூட்ல இந்த சின்ன இழப்பு கூட முக்கியமா இருக்கும்.
சரி, தியரி போதும். வாங்க இதை நடைமுறைக்கு கொண்டு வந்து ஒரு நிஜமான கணக்கை போட்டு இந்த சர்க்கியூட்டை எப்படி பகுப்பாய்வு செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இதுதான் நமக்கான சவால். நம்மகிட்ட ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் சர்க்கியூட் இருக்கு. சில மதிப்புகளும் கொடுத்திருக்காங்க. நம்மளோட வேலை ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது. ஒன்னு லோடோட மின்தடை, இன்னொன்னு அந்த சர்க்கியூட்டோட ஒட்டுமொத்த செயல்திறன்.
மொதப்படி உச்ச மின்னோட்டத்தை, அதாவது பீக் கரண்ட்டை கண்டுபிடிக்கிறது. இதுதான் சர்க்கியூட்ல ஒரு சமயத்துல பாயிற அதிகபட்ச கரண்ட். இங்க இருக்கிற ஃபார்முலால வோல்டேஜ் ரெசிஸ்டன்ஸ் மதிப்புகளை போட்டா பீக் கரண்ட், அதாவது IM 15.7079 ஆம்ஸ்னு நமக்கு கிடைக்கும்.
இப்போ பீக் கரண்ட் தெரிஞ்சதால நம்ம பின்னோக்கி போய் முதல் விடையை கண்டுபிடிக்கலாம். லோட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது RL. அதுக்கு அதே ஃபார்முலாவை RLக்காக மாத்தி எழுதுனா போதும். இது சின்ன அல்ஜீப்ரா தான், ஆனா ரொம்ப நேரடியானது.
ஓகே, நாம லோட் ரெசிஸ்டன்ஸ கண்டுபிடிச்சிட்டோம். அப்படின்னா இந்த சர்க்கியூட்டோட திறனை கண்டுபிடிக்க தேவையான எல்லா புதிர் துண்டுகளும் இப்ப நம்ம கிட்ட இருக்கு. இதுதான் முக்கியமான கட்டம்.
இப்போ நீங்க முயற்சி பண்றதுக்கான நேரம். திறனுங்கிறது நாம வெளியே எடுக்கிற டிசி பவரை உள்ள கொடுக்கிற ஏசி பவரால வகுக்கிறது தான். அதனால இங்க பாஸ் பண்ணிட்டு ஒரு கால்குலேட்டர் எடுத்து இறுதி சதவீதத்தை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. ரெடியா?
சரி, வாங்க விடையை பார்க்கலாம். முதல்ல லோடுக்கு கிடைக்கிற டிசி பவரை கணக்கிட்டா அது 250 வாட்ஸ் வருது. அப்புறம் சர்க்கியூட்டுக்குள்ள போற மொத்த ஏசி பவர் சுமார் 333 வாட்ஸ் வருது. அந்த வித்தியாசம் அதுதான் டயோடுகள்ல வெப்பமா வீணான சக்தி.
இப்போ கடைசி ஸ்டெப், டிசி அவுட்புட்டை ஏசி இன்புட்டால வகுத்து 100ஆல பெருக்குனா சதவீதம் கிடைச்சிடும். அப்போ பதில் 75.05%. இது உண்மையிலே ரொம்ப நல்லது. நாம குடுக்கிற சக்தியில முக்கால்வாசிக்கு மேல நம்ம டிவைஸ்க்கு சரியா போய் சேருதுன்னு அர்த்தம்.
நாம வெற்றிகரமா ஏசிய டிசியா மாத்திட்டோம். சூப்பர். ஆனா இந்த சர்க்கியூட்ல இருந்து வர்ற டிசி ஒரு நேர்கோடு மாதிரி வராது. அது மேடும் பள்ளமுமா துடிக்கிற ஒரு டிசி மாதிரி இருக்கும். ஆனா நம்மளோட சென்சிட்டிவான எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு நிலையான சப்ளை வேணும். அதனால கடைசியா ஒரு கேள்வியோட முடிப்போம். இந்த ஏற்ற இறக்கமான டிசிய சமப்படுத்தி உண்மையிலேயே பயன்படக்கூடியதா மாத்த அடுத்தபடி என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.